சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகையின் பார்வையில் எங்கள் கைவசம் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகை இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக மாகாண தேர்தல் தாமதமாக விகிதாசார முறையே காரணம், யாழ் வந்த தேர்தல் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டு. விருப்பு முறைமை வாக்களிப்பாக இருந்த மாகாண சபை முறைமையை விகிதாசார முறைமையாக தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே தேர்தல் காலம் தாழ்த்தி செல்ல காரணம் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தியாகி திலீபனின் நினைவேந்தல் நல்லூரில் எழுச்சியுடன் ஆரம்பம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் யாழ்ப்பாணம் நல்லூரில் நேற்று ஆரம்பமானது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று ஆரம்பமானது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு அவ் நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான கலாச்சார சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கோரிக்கை என்ற செய்தியும், சாவகச்சேரி நகர பிரதேச சபைகளின் நீதிமன்ற தீர்ப்பு வந்ததும் நடவடிக்கை என்ற ஒரு செய்தி, சாவகச்சேரி நகர மற்றும் பிரதேச சபைகளின் நீதிமன்ற தீர்ப்பு அதிகாரபூர்வமாக கிடைக்கவில்லை, கிடைத்ததும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், போதை மாத்திரை ஹெரோயினுடன் யாழ்ப்பாணத்தில் மூவர் கைது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் 15 போதை மாத்திரைகள் மற்றும் 15 மில்லிகிராம் ஹெரோயின் போன்றவற்றுடன் 18, 19 மற்றும் 21 வயதுடைய சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி. 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இலங்கையின் பொருளாதாரம் ஆண்டிற்கு 4.9% வளர்ச்சி அடைந்துள்ளதாக புள்ளிவிவரவியல் திணைக்கள தரவுகள் தெரிவிக்கின்றன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புகைப்படம் தாங்கிய செய்தியாக புதிய முயற்சியில் மஹிந்த நாமல் என்றொரு செய்தி. மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்ற தலைப்பில் ஒரு புதிய அரசியல் முயற்சி விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சியின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கட்சி ஆதரவாளர்களுடன் சந்திப்புகளை மீண்டும் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி பதவியை இழந்த பிறகு மஹிந்தவின் காற்று இயக்கம் தொடங்கப்பட்டது போலவே குறித்த அரசியல் முயற்சியும் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மீண்டும் கொழும்பு வரும் தீர்மானம் இல்லை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. தங்காலை ஹால்டன் இல்லத்தில் இருந்து தங்கியுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் மீண்டும் குடியேறுவதற்கு இதுவரை தீர்மானம் எதையும் எடுக்கவில்லை என்று பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், வறுமை காரணமாக சிறைக்கு செல்வோரின் எண்ணிக்கை அதிகரிப்பென்ற ஒரு செய்தி, சென்னை துணை தூதுவர் நியமனம் எவ்வித அரசியல் தலையீடும் இல்லை என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியான உட்பக்க செய்திகளுக்குள் ஜனநாயக தினத்தை முன்னிட்டு நெடுந்தீவில் 2 நாட்கள் வேலை திட்டம், யாழ் வந்த தேர்தல் ஆணையாளர் என்ற ஒரு செய்தி. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து பருத்தித்துறையில் லஞ்ச் சீட்டிற்கு தடை, மாற்றீடாக வாழை இலை பயன்படுத்த தீர்மானம். பருத்தித்துறை நகர சபைக்குட்பட்ட உணவகங்களில் எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் லஞ்ச் ஷீட் பயன்படுத்துவதை நிறுத்துவதென்று பருத்தித்துறை நகர சபையும் பருத்தித்துறை நகர வர்த்தகர்களும் நேற்று தீர்மானித்துள்ளனர். பருத்தித்துறை நகரசபை மண்டபத்தில் நகரசபை தவிசாளர் வின்சென்டி போல்டாக்லஸ் போல் தலைமையில் நகர வர்த்தகர்களுடன் இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. எதிர்வரும் 1ஆம் தேதியிலிருந்து உணவகங்களில் பொலித்தீன் பயன்படுத்துவதில்லை என்றும் அதற்கு பதிலாக வாழை இலையை பயன்படுத்துவதெனவும் எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பொலித்தீன் பயன்பாட்டை முற்றுமுழுதாக நிறுத்துவதென்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. 100 பஸ்களை கொள்வனவு செய்ய அரசாங்கம் திட்டம் என்ற செய்தி, அரசியல் கைதிகளுடன் உறவினர்கள் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சிக்கலில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது $175 மில்லியன் பெறுமதி கொண்ட 7% அரச உத்தரவாதம் பெற்ற பத்திரங்களை மறுசீரமைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து கொழும்பு மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டம் ஆரம்பம். கொழும்பு மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டம் நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. வளமான நாடு அழகான வாழ்க்கையை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு இணங்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் 425 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டை பயன்படுத்தி இந்த நவீன மயமாக்கல் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக புகைப்படம் தாங்கிய செய்தியாக தியாகதீபம் திலீபனின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்தில் நேற்று இடம்பெற்றது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
டிப்பர் சாரதிகள் போராட்டம் கைவிடப்பட்டது என்ற தலைப்பில் ஒரு செய்தி. கிளிநொச்சியில் நேற்று முன்தினம் காலை முன்னெடுக்கப்பட்ட டிப்பர் வாகன சாரதிகளின் கவனஈர்ப்பு போராட்டம் கைவிடப்பட்டது. ஏனைய வாகனங்களும் டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெயை பயன்படுத்தும் நிலையில் டிப்பர் வாகனத்தை மட்டும் போலீசார் சோதனை செய்வதாக தெரிவித்து கிளிநொச்சியில் டிப்பர் வாகன சாரதிகள் இவ்வாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தி ஓடும் டிப்பர் வாகனங்கள் டீசலுக்கு மாறுவதற்கு ஒரு வாரம் அவகாசம் தருமாறு கோரியும் மண்ணெண்ணெய் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் கண்டறிய வலியுறுத்தி டிப்பர் வாகன சாரதிகள் A9 வீதியில் கிளிநொச்சி மருத்துவமனைக்கு அருகாமையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் மோட்டார் சைக்கிள் விபத்தில் முதியவர் ஒருவர் காயம் என்ற செய்தியும், யாழ் மாவட்டத்தில் இவ்வருடம் இதுவரை 943 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி யாழில் கையெழுத்து போராட்டம் என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் இதுவரை 52,246 சுற்றுலா பயணிகள் வருகை என்ற செய்தியும், இரு யானை தந்தங்களுடன் ஓய்வு பெற்ற சிப்பாய் கைது என்ற ஒரு செய்தி, விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி தங்க பிஸ்கட்களுடன் சிக்கினார் என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீராடச் சென்ற சிறுவன் பரிதாபகரமாக மரணம். ஹலேவல பிரதேசத்தில் உள்ள தேவகுவ நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற சிறுவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. உள்நாட்டு பொறிமுறைகள் மூலமே நல்லிணக்கத்தை அடைவதில் உறுதி, அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இருதரப்பினரும் சமூக பொறுப்பை கருத்தில் கொண்டு இயங்க வேண்டும், வீரமுனை வளைவு வழக்கு தொடர்பில் நீதவான் ரஞ்சித் குமார் அறிவுறுத்து என்ற செய்தியும், வீதியை புனரமைத்து தருமாறு மக்கள் பயணிகள் கோரிக்கை. திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தாஜிப் நகர் கோவில் வீதி மற்றும் வெம்பு காலனி வீதி மிக மோசமாக பாதிப்படைந்து காணப்படுகிறது. இப்பிரதான வீதியூடாக நாளாந்த மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணம் செய்கின்றனர். எனவே இவ்வீதியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடன் புனரமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாமாங்கம் கிராமத்தின் அபிவிருத்தி குறித்து ஆராய்வு என்ற செய்தியும், வெறுகல் வட்டவன் கிராமத்தில் காட்டு யானையால் வீடு சேதம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. 11 இளைஞர்கள் கடத்தப்பட்ட சம்பவம், வசந்த ஹரன்கொடவிற்கு எதிரான வழக்கை விசாரணை செய்ய அனுமதி. கடந்த 2008 முதல் 2009 ஆண்டு கால பகுதியில் 11 இளைஞர்கள் கடத்தி செல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்களாக குறிப்பிடப்பட்ட சந்தேக நபர்களின் பெயர் பட்டியலில் இருந்து முன்னாள் கடற்படை தளபதி வசந்த ஹரன்கொடவின் பெயர் நீதிபதியால் நீக்கப்பட்டதை ரத்து செய்யுமாறு கோரி பாதிக்கப்பட்ட இளைஞர்களின் பெற்றோர் தாக்கல் செய்த மேன்முறையீடு மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த மனு உயர் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் நேற்று திங்கட்கிழமை அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அத்துடன் இந்த மனு எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் முதலிட சரியான தருணம் இது, தென்னிந்திய தொழில் முனைவோருக்கு அழைப்பு என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் மாகாண சபை தேர்தல் குறித்து அனைத்து கட்சிகளுடனும் பேச்சு, அரசு தரப்பு அறிவிப்பு என்ற ஒரு செய்தி. நேபாளத்தின் நிலை இலங்கைக்கு ஏற்படாமல் தடுத்தவர் ரணில் தான் கூறுகிறார் வஜிர அபேவர்த்தன என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இவ்வருடம் மட்டும் தற்காலிகமாக முடக்கம் என்ற செய்தியும், 1000 வாகனங்கள் துறைமுகத்தில் என்ற தலைப்பில் ஒரு செய்தி, மஹிந்தவிற்கு வழங்கிய சலுகைகள் நீக்கப்பட்டமை பொருத்தமானதல்ல, நாட்டின் முன்னேற்றத்திற்காக எவ்வித வேலை திட்டங்களையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கான சலுகைகள் நீக்கியமை பொருத்தமானது அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கம் கையாள முடியாத பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதாகவும் நளின் பண்டார குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மாகாண சபை தேர்தலை நடத்த தயாராக உள்ளோம், யாழில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்தாமல் நடாத்த தயாராக உள்ளோம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் காலம் தாண்டி சென்று கொண்டிருப்பது விருப்பு முறைமை வாக்களிப்பதாக இருந்த மாகாண சபை முறைமையை விகிதாசார முறைமையாக மாற்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே காரணம். மேலும் சட்டவரைவால் எல்லை நிர்ணய வரையறைகள் சீர்திருத்தம் குறித்த பிரச்சினைகள் இருக்கின்றன. இது தீர்க்கப்பட்டால் உடனடியாக தேர்தல் நடைபெறும். அதற்கு திணைக்களம் தயாராக இருக்கிறது. குறித்த தீர்மானத்தை தற்போது பாராளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை ஊடாக நிறைவேற்றி மீண்டும் பழைய முறைமை நடைமுறைப்படுத்த பாராளுமன்ற தீர்மானம் நிறைவேற்றினால் பழைய முறைமையில் தேர்தலை நடாத்த முடியும். அதற்கு ஏற்ற கால அவகாசம் உள்ளது என அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் ஆரம்பம். இந்திய அரசிடம் 5 அம்ச கோரிக்கையை முன்வைத்து 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நல்லூரில் நேற்று ஆரம்பமானது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதிப்படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை 1987 செப்டம்பர் 15ஆம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1987 செப்டம்பர் 26ஆம் தேதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அந்த நினைவஞ்சலி தொடர்பாக புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் கொழும்பில் 11 இளைஞர்கள் காணாமல் போன வழக்கு மேன்முறையீட்டை விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தியும், சாகவச்சேரி நகர பிரதேச சபை நீதிமன்ற தீர்ப்பு அறிவிக்கப்படவில்லை, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம். சாகவச்சேரி நகர சபை மற்றும் பிரதேச சபை தொடர்பிலான நீதிமன்ற தீர்ப்பு இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டால் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், கௌசல்யா எம்பியாகலாம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவிப்பு. நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்புரிமை வரிதாக்கப்பட்டால் அவரின் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு இரண்டாம் நிலைக்கு வாக்கு பெற்றவர் பாராளுமன்ற உறுப்பினராக வரலாம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்தார். ராமநாதன் அர்ச்சுனா போட்டியிட்டு வெற்றி பெற்ற சுயேட்சை குழுவில் இரண்டாம் இடத்தினை சட்டத்தரணி கௌசல்யா பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், எதிர்க்கட்சியினரின் குரலை அடக்கும் செயற்பாட்டில் அனூர் அரசாங்கம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. எதிர்க்கட்சியினரின் குரலை அடக்கும் செயற்பாட்டை அனூர் அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றம் சுமத்தியிருக்கிறார் என்ற செய்தியும், போதை மாத்திரைகள் ஹெரோயின் யாழில் மூவர் கைது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் 15 போதை மாத்திரைகள் மற்றும் 50 மில்லிகிராம் ஹெரோயின் போன்றவற்றுடன் 18, 19 மற்றும் 21 வயதுடைய சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. கடந்த ஆட்சியாளர்களால் கைவிடப்பட்ட 17 திட்டங்களால் ரூபாய் 29 பில்லியன் மேலதிக செலவு அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பில் உலக வங்கி பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி ஆராய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருட்கள் நாட்டில் வெளியானது அதிர்ச்சி தகவல். இலங்கையில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் கையிருப்பு உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதி அமைச்சர் DP Sarath இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். நாட்டுக்கு போதைப் பொருள் கொண்டு வரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னமும் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் கையிருப்பு இருப்பதாக அவர் தெரிவித்தார். அவ்வளவு பாரிய தொகை போதைப் பொருட்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கொள்கலன்களூடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டுக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே இந்த விடயம் தொடர்பில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தியும், புழக்கத்திற்கு விடப்படும் 2000 ரூபாய். சமீபத்தில் வெளியிடப்பட்ட ரூபாய் 2000 நினைவுத்தாள் படிப்படியாக உரிமம் பெற்ற வணிக வங்கிகளின் மூலம் புழக்கத்தில் விடப்படும் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது என்ற செய்தி. அதே போல மற்றுமொரு ஐஸ் உற்பத்தி தொழிற்சாலை கண்டுபிடிப்பு, அம்பாந்தோட்டையில் சம்பவம், யார் தவறிழைத்தாலும் சட்டம் பாயும், அமைச்சர் சமந்த தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட பளுதூக்கலில் மகாயனாவிற்கு 4 பதக்கங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. தேசிய பளுதூக்கல் போட்டி சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இதுவரை முடக்கம். இந்த ஆண்டில் இதுவரையில் சுமார் 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது என்ற செய்தி. 55 மில்லியன் ரூபாய் செலவில் குடமுருட்டி குளத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுப்பு. கிளிநொச்சி பூநகரி பிரதேசத்துக்குட்பட்ட குடமுருட்டி குளத்தின் புனரமைப்பு பணிகள் சுமார் 55 மில்லியன் ரூபாய் செலவில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், மருதராமடத்தில் கையெழுத்து போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அதேபோல மந்துவில் படுகொலை 26வது ஆண்டு நினைவேந்தல். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மந்துவில் சந்திக்கு அருகாமையில் 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி விமானப்படை விமானங்கள் நடாத்திய மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுடைய 26ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று தாயகம் மற்றும் புலம்பெயர் நாடுகளில் நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியது இஸ்ரேல், 53 பேர் உயிரிழப்பு, 16 கட்டடங்கள் தரைமட்டம் என்ற செய்தியும், இந்தியா ரஷ்யா உறவுகளை சீர்குலைக்கும் முயற்சிகள் யாவும் தோல்வியடையும் மொஸ்கோ தெரிவிப்பு, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஐக்கிய ராச்சியத்திற்கு விஜயம் என்ற செய்தியும், இன ரீதியான மிரட்டலை பொறுத்துக் கொள்ள மாட்டோம், பேரணிக்கு பிரிட்டன் பிரதமர் எதிர்ப்பு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தல் என்று நினைவேந்தலுடைய புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அதேபோல 2029ற்குள் 50 பல்நோக்கு போக்குவரத்து, 2029ஆம் ஆண்டுக்குள் குறைந்தது 50 பல்நோக்கு போக்குவரத்து நிலையங்களை நிறுவ அமைச்சு எதிர்பார்க்கிறது என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக மக்களின் மன உணர்வை புரிந்து கொள்ளாத போது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
புதிய நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக நேற்று மிகவும் உணர்வுபூர்வமாக தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் ஆரம்பம் என்பது பிரதான செய்தியாக இருக்கிறது. இந்தியாவிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வு தமிழர் தாயகத்தில் நேற்று பரவலாக உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமாகியது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி 5 அம்ச கோரிக்கையை முன்வைத்து உணவு தவிர்ப்பை ஆரம்பித்த திலீபன் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:48 மணிக்கு உயிர் நீத்தார். திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நாள் நிகழ்வுகள் நேற்று திங்கட்கிழமை தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமாகியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திலீபனின் தியாக பயணம் நல்லூரில் ஆவண காட்சி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வரவு செலவு திட்டத்திற்கான ஒதுக்கீட்டு சட்டவரைவு செப்டம்பர் 26 சமர்ப்பிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்தியாக உரிமைய மோட்டார் சைக்கிள்களை உருட்ட வைத்த போலீசார். வவுனியாவில் பொதுமக்களுக்கு அச்சத்தையும் அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும் வகையில் அதிக சத்தத்துடன் வேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள்களை போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். பொதுமக்கள் நீண்ட காலமாக வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதி மற்றும் பூங்கா வீதி ஆகியவற்றில் போலீசார் நேற்று விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன் போதே அந்த மோட்டார் சைக்கிள்கள் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரின் கட்டுப்பாட்டில் கொண்டு செல்லப்பட்டன. மோட்டார் சைக்கிள்களை செலுத்தியோருக்கு எதிராக நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் மாகாண சபைகளுக்கான தேர்தல் பிற்போனமைக்கு JVPயும் காரணம் பெரமுன குற்றச்சாட்டு என்றொரு செய்தி. சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு தமிழ் அரசியல் கைதிகளுடன் குடும்பத்தினர் சந்தித்தனர் என்றொரு செய்தியும் காணப்படுகிறது. தென்னிலங்கை மீனவர்களுக்காகத்தான் பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி, இந்த பகுதி மீனவர்கள் குற்றச்சாட்டு என்றொரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பிற்கு திரும்ப எண்ணவில்லை மஹிந்த என்ற செய்திகளும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் கட்சிகள் ஒத்துழைத்தால் விரைவில் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் சந்தன அபேவர்த்தன தெரிவிப்பு என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக மக்களை ஏழையாக்கியவர் மஹிந்த. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் அரசாங்கத்தின் ஆதரவுடன் பல ஊழல் மோசடிகள் இடம்பெற்றன. ஆனால் அவர் அதற்கெதிராக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஊழல்வாதிகளை செல்வந்தர்களாக்கினர், நாட்டு மக்களை ஏழையாக்கினர். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சூரவீர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ போருக்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் போர் வெற்றியை குறிப்பிட்டு மக்களின் வரிப்பணத்தின் ஊடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவிற்கு நியாயமானது? அவர் போருக்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலையை அடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் பாதாள உலக குழுக்களின் ரூபாய் 500 கோடி சொத்து முடக்கம், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்ற செய்தியும், கட்டாய பஸ் தர சோதனைக்கு பஸ் சங்கங்கள் கடும் எதிர்ப்பு என்ற ஒரு செய்தி. 10 ஆண்டுகளுக்கு போதுமான போதைப் பொருள் நாட்டிற்குள் பிரதி அமைச்சர் TP Sarath தெரிவிப்பு. நாட்டிற்குள் போதைப் பொருள் கொண்டுவரப்பட்டு அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னமும் சுமார் 10 ஆண்டுகளுக்கு தேவையான போதைப் பொருள் நாட்டிற்குள் பரவியுள்ளது என்று பிரதி அமைச்சர் TP Sarath தெரிவித்துள்ளார். பெருந்தொகை போதைப் பொருட்கள் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன. பெருமளவு போதைப் பொருள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. இது நாட்டிற்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும். இதனால் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அனுமதியற்ற கட்டடத்திற்கு விதிக்கப்பட்ட தண்டம் ரத்து. நகர அபிவிருத்தி சபையிடம் விளக்கம் கேட்க வவுனியா மாநகர சபை தீர்மானம் என்ற செய்தி. வவுனியா வெளிக்குளத்தில் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற கட்டடம் ஒன்றிற்கு விதிக்கப்பட்ட 49 லட்சம் ரூபாய் தண்டப்பணத்தை செலுத்த தேவையில்லை என்று நகர அபிவிருத்தி அதிகார சபை விலக்களிப்பு செய்துள்ளது என்று வவுனியா மாநகர சபை அமர்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மனித உயிர்களை பாதுகாக்க மருத்துவமனையை தரமுயர்த்துக முகமது ஆலம் விளக்கம் என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக நினைவேந்தல் அரசியல் என்ற தலைப்பில் ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் சிகிரியா சுவரை சேதப்படுத்திய யுவதி கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், குருக்கள் மடம் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. குடத்தனையில் திடீரென பெய்த மழை வெங்காய செய்கை அழிவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. வடமராட்சி கிழக்கு குடத்தனையில் கடந்த தினங்களில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக அறுவடை செய்யப்பட்டு வயல்களில் உலரவிடப்பட்டிருந்த வெங்காயங்கள் வெள்ளத்தில் மூழ்கின என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மீனவர்கள் வாடிகள் மீது தாக்குதல், கைதான நால்வருக்கு மறியல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட விக்கிரகங்கள் கதிர்காமத்தில் பிரதிஷ்டை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சன்னிதியான் ஆசிரமத்தால் உதவிகள் வழங்கி வைப்பென்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் மித்தெனியவில் சிக்கிய ரசாயனத்தில் ஐஸ் போதைப் பொருள் ஆய்வுகளில் கண்டறிவு என்ற செய்தியும், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கு கடன் பத்திரங்களால் நெருக்கடி என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தியாக தீபம் திலீபனை அஞ்சலிக்க எழுச்சி கொண்டது தமிழர் தாயகம். யாழில் பல இடங்களில் உணர்வுபூர்வமாக நடந்த நினைவேந்தல்கள். கிழக்கிலிருந்து நல்லூர் நோக்கி புறப்பட்டது திலீபனின் நினைவு ஊர்தி என்று அந்த நினைவேந்தல் தொடர்பான செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரதான செய்தியாக புலர்ந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசம் எங்கும் தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று திங்கட்கிழமை உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமானது. 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தும் தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நல்லூரில் நேற்று ஆரம்பமானது என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நினைவேந்தலை செய்வதில்லை, ஆனால் நல்லூரில் இடம் வேண்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி புது விளக்கம். தமிழர் தாயகத்தில் எங்குமே மாவீரர் நாள் நினைவேந்தலை தமிழ் தேசிய முன்னணி செய்வதில்லை என தெரிவித்த அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தீபன் திலீசன், எமது கட்சியில் இந்த நினைவேந்தல்கள் செய்வதாக இல்லை, ஆனால் தியாக தீபத்தினுடைய நினைவேந்தலை செய்வதற்கு நல்லூர் பிரதேசத்தில் எங்களுக்கு இடம் வேண்டும் என்று தெரிவிப்பதிருப்பது சர்ச்சைக்குரிய கருத்தாக இருக்கிறது என்ற செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே போல உலக பொறிமுறை விசாரணையை வலுப்படுத்த நீதியமைச்சர் தலைமையில் ஜெனீவா செல்லும் குழு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், இளைஞர்கள் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் கடற்படை தளபதிக்கு எதிரான மனுவை விசாரிக்க அனுமதி என்ற செய்தியும், புது பயங்கரவாத சட்டம் இறுதி வரைவு இந்த வாரம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று. அதே போல மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் புதுயுகம் வகுக்கும் ராயபக்சக்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், இணையவழி பாலியல் தொழில் அதிகரிப்பு வெளிநாட்டு பெண்களும் ஏராளம் என்ற செய்தியும், அர்ச்சுனா போனால் கௌசல்யா வருவார் என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. அதே போல தினக்குரலுடைய இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ண கிரிக்கெட் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அதே போல முன்னாள் உலக குத்துச்சண்டை சாம்பியன் ரிக்கி ஹேட்டன் மரணம் என்ற செய்தியும், தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டி வடமராட்சி இந்து மகளிர் வெண்கலம் கைப்பற்றியது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கிற நேயர்களையும் சிறியொரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.